ரைட், இப்போ நாங்கள் இந்த காந்த முடிவிடங்களுக்கு இடையில தட்டம் ஒன்று அலைய விடைக்க என்ன நடக்க போகுதுன்னு பார்க்க போகிறோம். அப்போ இங்கே தான் நாங்கள் இந்த சுழிப்போட்டம் பற்றிய கருத்தை உருவாக்குறோம். அப்போ ஒரு தட்டம் முழுமையாக இந்த காந்த முடிவிடங்களுக்கு இடையில அலைய விடப்பட போகுது. இப்போ என்ன நடக்கிறன்றதை அவதானிங்கோ. முதல் தட்டம் முழுமையாக அந்த உலோகத்தால் செய்யப்பட்டிருக்கு. அப்போ இதை அலைய விட போகிறோம். சரியோ? அப்போ அலைய விடைக்க இந்த தட்டத்துக்கு என்ன நடக்குன்னு பாருங்க. அடுத்தது இப்படி வெட்டி வெட்டி எடுக்கப்பட்ட தட்டங்கள், அதுலேருந்து பீசஸ் வெட்டி எடுக்கப்பட்டிருக்கு. இதில் இந்த மாதிரி வெட்டி எடுக்கப்பட்டிருக்கு. சரி, இப்படி வித்தியாசமான தட்டங்களை நாங்கள் இந்த காந்த முடிவிடங்களுக்கு இடையில அலைய விட போகிறோம். சரி, இங்கே அலைய விட்டால் இது அலைஞ்சோண்டு இருக்குது, நீண்ட நேரம் எடுக்கும். ஆனால் இவ்வாறாக காந்த சட்டத்துக்கு வச்சு போட்டு நாங்கள் அலைய விட்டோம் என்று சொன்னால் சரிதானே, அது டக்குண்டே ஓய்வுக்கு வருது. ஒன்றுமே முடிக்கல, ஆனால் காந்தத்துக்குள்ளே போகணுன்னு ஓய்வுக்கு வருது. அப்போ இதுக்குரிய காரணம் என்ன என்றதை நாங்கள் ஆராயப்போம். நாம் இதே அலைய விடுறோம். அடுத்தது அதுவும் டக்குன்னு அந்த இடத்துக்கு போனோன்னா ஓய்வுக்கு வருது. சரியோ? ரைட், மற்ற தட்டத்தை பார்க்குறோம். இதெல்லாம் கீழே அடிவரையும் வெட்டி எடுக்கப்பட்டிருக்குது. இதை விடுறோம். ஆ, இது அலைஞ்சோண்டு இருக்குது. இதுக்குரிய காரணத்தை நாங்கள் இப்போ கண்டுபிடிக்க போகிறோம். சரிதானே? ரைட். அப்போ இதில் இந்த தட்டங்களுக்கு இடையில சுழிப்போட்டம் ஒன்று உருவாகியதால் தான் அங்கே நாங்கள் அது விரைவாக ஓய்வுக்கு வந்தன்றதை நாங்கள் விளங்கப்படுத்த போகிறோம். அப்போ தட்டத்தில் உருவாகிய சுழிப்போட்டமானது அதை மிக விரைவாக ஓய்வுக்கு கொண்டு வரும். இது ஒரு பிரதானமான முடிவு. அப்போ நாங்கள் இதை எப்படி, அதாவது செவ்வாய் தட்டத்தில் பல கீழங்கள் வெட்டி எடுக்கப்பட்டால் அந்த அந்த சுழிப்போட்டம் பூர்ணப்படுத்தப்பட மாட்டாது, அதாவது உருவாக மாட்டாது. ஆகவே தான் அது அலைஞ்சு கொண்டிருந்தது. அப்போ இந்த சுழிப்போட்டம் எப்படி உருவாகுது என்று நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னால், சரியா, ஏற்கனவே நீங்கள் பார்த்த நீங்கள் ஒரு காந்த புலத்துக்குள்ள ஒரு காந்த புலத்துக்குள்ள ஒரு கடத்தி ஒன்றை நாங்கள் அசைச்சம் என்று சொன்னால், ஒரு காந்த புலத்துக்கு காந்த புலத்துக்கு செங்குத்தாக, ஏற்கனவே இது நெடுக நீண்ட நேரம் பார்த்திருக்கிறோம். அந்த காந்த புலத்துக்கு செங்குத்தாக ஒரு கடத்தியை நாங்கள் அசைக்க அதில் ஒரு மின்னோட்டம் ஒன்று தூண்டப்படுது என்று சொல்றோம். சரியா? அப்போ அந்த கடத்தி ஒன்று நகரேக்க அந்த கடத்தியில ஒரு மின்னோட்டம் ஒன்று தூண்டப்படும். இது பிளமிங்கின் வலக்கை விதியால் எடுக்கப்படும். அப்போ வலக்கையின் பெருவிரல், சுட்டு விரல், நடுவிரல் மூன்றே ஒன்று கொண்டு செங்குத்தாக பிடிச்சு நாங்கள் இங்கே பார்க்க இப்படி இது செங்குத்தாக இருக்க, இது இந்த தளத்துக்கு செங்குத்தாக இருக்க, கவனமாக இருக்கணும் கடத்தி. அப்போ அதில் ஒரு மின்னோட்டம் ஒன்று தூண்டப்படும்.
இது ஏற்கனவே நாங்கள் பார்த்தோம். அப்ப இங்க இந்த காந்தப்புலத்துக்கு நான் இப்படிக்கிறேன், காந்தப்புலங்கள் இங்கே ரெண்டு முடிவிடங்களுக்கு குறுக்கே, இந்த மேக்னெட்டு குறுக்கே இப்படித்தான் காணப்பட்டது. சரிதானே? இப்படித்தான் காணப்பட்டது. இது குறுக்கே தான் இந்த தகடுகள் அலைய விடப்பட்டது. இப்படியான தகடுகள் அலைய விடப்பட்டது, செங்குத்தாக அலைய விடப்பட்டது. அப்போ இங்கே நாங்கள் இதை எப்படி கீறினா சுகமாக இருக்குமென்றக்காண்டி நான் இப்படி கீறுறேன். காந்தப்புலம் இப்படி இருக்குது, எல்லாம் ஒன்றுதான். கடத்தி இப்படி கொண்டு வரப்படும். அப்படி கடத்தி கொண்டு வந்தால் அதை போல ஒரு தகடு கொண்டு வருது. குறித்த வேகத்தோட ஒரு தகட்டை கொண்டு வந்தால் என்ன நடக்கும்? குறித்த வேகத்தோட ஒரு தகட்டை கொண்டு வந்தால் என்ன நடக்கும்? அப்ப இப்படி உருவாகிற ஓட்டம், இந்த ஓட்டம் இப்படியே வந்து பூரணப்படுத்தப்படும். சரியா? இப்படியே வந்து பூரணப்படுத்தப்படும். அப்ப இங்கே இந்த ஓட்டங்கள் பூரணப்படுத்தப்படுவதால என்ன நடக்குது? நாங்கள் லென்த்தின் படி விதிப்படி இந்த உருவாகிய மாற்றம் அதன் இயக்கத்தை எதிர்க்கும். விளங்குதோ? அப்ப தூண்ட மின்னோட்டம் ஒன்று தூண்டப்படுது. இந்த தூண்டப்பட்ட மின்னோட்டம் அது வந்து லென்ஸின் விதிப்படி உருவாகிய மாற்றத்தை எதிர்க்கணும். ஆகவே இந்த இயக்கத்தை என்ன செய்யணும்? எதிர்க்கணும். இயக்கத்தை நிப்பாட்டும். அப்ப இதுதான் நடக்கிற நிகழ்வு. அப்ப இங்க இப்ப நாங்கள் இதை அலைய விடைக்க இப்படி ஒரு சுழிப்போட்டம் உருவாகி இருக்கு. சரியோ? இப்படி ஒரு சுழிப்போட்டம் உருவாகி இருக்கு. சரிதானே? இந்த தகட்டில ஒரு சுழிப்போட்டம் ஒன்று உருவாகி இருக்கு. அப்படி இப்படி உருவாகி இருக்கு. அப்ப அது வந்து இயக்கத்தை எதிர்க்கு. அப்ப இங்க நாங்கள் பார்க்க இப்படியான தகடுகள், அதாவது வந்து இங்க இதுல இடையில வெட்டி எடுத்தாலும், இப்படி ஒரு துண்டை வெட்டி எடுத்தோம் என்றால் நாங்கள் எங்களுக்கு இதுக்குள்ளால சுழிப்போட்டம் இப்படி வந்து இப்படி பூர்ணப்படுத்தக்கூடியதாக இருக்கும். ஆகவே அந்த தட்டமும் விரைவாக ஓய்வுக்கு வந்தது. இங்கே இப்படி பல்லு பல்லாக எடுத்து விட்டால், அதாவது வந்து இப்படி இப்படி பல்லு பல்லாக காணப்பட்டால் சீப்பு மாதிரி, இப்படியான நிலைமையில எங்களுக்கு இந்த சுழிப்போட்டம் பூரணப்படுத்த மாட்டோம். விளங்குதோ? வந்து கம்ப்ளீட் பண்ணதே இயலாதவரால். அப்ப இடையில இடைவெளி இருக்குது. ஆகவேதான் இது தொடர்ந்து அலைஞ்சு கொண்டிருக்கிறது அவதானிக்க. விளங்குதோ? அப்ப இது தொடர்ந்து அலைஞ்சு கொண்டிருக்கிறத நாங்கள் பார்க்கிறோம். அப்ப இந்த நிகழ்வு எங்களுக்கு கன இடத்துல கன இடைஞ்சல்களை கொடுக்கும்.
அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். மோட்டரில் நான் ஏற்கனவே ஒரு கணக்கொன்று செய்த நான் மின் மோட்டரில் பின் மின்னியக்க விசை ஒன்று உருவாகும். இந்த விளைவு தான் அந்த பின் மின்னியக்க விசை, சுழி போட்ட விளைவு தான் பின் மின்னியக்க. நான் அந்த நேரம் சொன்னான் உங்களுக்கு, பிறகு நான் சொல்லுவேன். அப்போ இந்த சுழி போட்ட விளைவு தான் அந்த பின் மின்னியக்க விசை. இதை போல நாங்கள் டிரான்ஸ்ஃபார்மரை பற்றி பார்க்க போகிறோம். அங்கேயும் வந்து இந்த சுழிப்போட்டம் உருவாகும். சரிதானே? அப்போ அதுகள் எல்லாம் எப்படி இதில் எஃபெக்ட் பண்ணுறதை முதல்ல இந்த டிரான்ஸ்ஃபார்மரை நாங்கள் பார்த்துட்டு பார்ப்போம். சரியோ? ரைட். நாங்கள் அடுத்ததாக டிரான்ஸ்ஃபார்மர் என்றதுக்கு போக போகிறோம். மாற்றி நிலை மாற்றி என்ற பகுதிக்கு போக போகிறோம். ரைட். அப்போ இந்த நிலை மாற்றி என்ற பகுதிக்கு போனோம்னு சொன்னால் இந்த நிலை மாற்ற மாற்றி என்ற பகுதியை நாங்கள் பார்க்க இங்கே ஒரு மெல்லிரும்பகம் இருக்குது. ஒரு மெல்லிரும்பகம், ஒரு குற்றி, மெல்லிரும்பக குற்றி விளங்கோ, ஒரு மெல்லிரும்பக குற்றி. அப்போ இந்த மெல்லிரும்பக குற்றியில் எங்க உங்களுக்கு படியாக காட்டப்பட்டிருக்கு. இங்கால ஒரு சுருள் சுற்றப்பட்டு காணப்படும். அதை சுற்றம், இந்த சுற்று, இந்த சொல்றோம் முதற் சுற்றுன்னு சொல்றோம், பிரைமரி சர்க்கிட், முதற் சுற்று. சரியா? அப்போ இந்த சுற்றுகளின் எண்ணிக்கையே என்பி என்று சொல்றோம். சரிதானே? அப்போ இங்கே பிரயோகிக்கப்படுற ஆடலோட்ட மின்னியக்க விசை ஒன்று இதுக்கு பிரயோகிக்கப்படும். இதுக்கு ஒரு ஆடலோட்ட மின்னியக்க விசை ஒன்று நாங்கள் பிரயோகிப்போம். அது இபி ஆகும், ஆடலோட்ட மின். அப்போ இந்த ஆடலோட்ட மின்னியக்க விசை இதுக்கு பிரயோகிக்க இங்கால ஒரு நாங்கள் ஒரு துணை சுற்றை வச்சிருக்கோம், செகண்டரி சர்க்கிட் என்று சொல்லுவோம். அப்போ அந்த சுற்றுகளின் எண்ணிக்கையே என்எஸ் என்று சொல்லுவோம். அதான் இங்கே காட்டப்பட்டு விளங்குதோ? அப்போ என்ன நடக்க போகுதுன்னு சொன்னால் நாங்கள் இங்கே ஒரு ஆடலோட்ட மின்னோட்டத்தை இதுக்குள்ளால அனுப்பி வைக்க இதில் இந்த சுருளில் ஏற்கனவே நாங்கள் பார்த்த நாங்கள் சுருளுக்குள்ளால மின்னோட்டம் போச்சுன்னு சொன்னால் இது ஒரு காந்தமாக மாறப்போகும். இந்த சுருள் ஒரு ஏற்கனவே நான் சொன்னால் உங்களுக்கு ஒரு காந்தமாக மாறுங்க. அப்போ சுருள் காந்தமாக மாற என்ன நடக்க போகுது? அந்த சுருளால் உருவாகிற பாயம் வந்து இந்த துணை சுற்றுக்கூடாக போகும். இந்த பாயம் வந்து துணை சுற்றினூடாக பாயப்போகும். அப்போ துணை சுற்றினூடாக, அப்போ சுற்றினூடாக நாங்கள் ஏற்கனவே பார்த்த நாங்கள் ஒரு சுருளினூடாக காந்த பாயம் மாறிச்சென்று சொன்னால் என்ன நடக்கும்? இதனூடாக காந்த பாயம் மாறிச்சென்று சொன்னால் இந்த சுருளு குறுக்கே ஒரு மின்னியக்க விசை ஒன்று உருவாகும்.
அது ஏற்கனவே நாங்கள் பார்த்தோம். அப்போ இதுதான் இந்த டிரான்ஸ்ஃபார்மரில் நடக்குது. அப்போ இங்கே நாங்கள் ஒரு ஆடலோட்ட மின்னோட்டத்தை அனுப்புவோம். ஆடலோட்ட மின்னோட்டம் என்று சொல்லிக்க ஏற்கனவே பார்த்தாங்கள். அதாவது கோயில் ஒன்று காந்தப்புலத்தில் சுத்தேக்க ஒரு ஆடலோட்ட மின்னோட்டம் பெறுதுன்று ஏற்கனவே நாங்கள் அதெல்லாம் படிச்சிட்டோம். சரிதானே? அதாவது பிறப்பாக்கி ஆடலோட்ட பிறப்பாக்கியில் நாங்கள் பார்த்துட்டோம். அப்போ இங்கே இந்த மின்னோட்டம் வளரும், பேருந்து மின்னோட்டம் குறை, பேருந்து எதிர் திசையில் வளருது, எதிர் திசையில் குறை. அப்போ மின்னோட்டம் அதிகரிக்க வழிக்கிட இங்கே காந்தப்பாயம் என்ன செய்ய வழிக்கிடும்? இந்த துணை சுற்றினூடாக மாற வழிக்கிடும். அதை கவனிக்கணும். அப்போ காந்தப்பாயம் மாறிக்க இங்கே மின்னியக்க விசை ஒன்று என்ன செய்யப்படும்? தூண்டப்படும். அப்போ இந்த மின்னியக்க விசை தூண்டப்படுறதுக்கு நாங்கள் ஒரு கோவை ஒன்றை அமைக்கலாம். என்ன மாதிரி என்று சொன்னால், துணை சுற்றினூடான பாய மாற்றம் என்று சொல்லிக்க ஒரு சுருள்ள உருவாகிற மாற்றத்தை நாங்கள் பி இன்டு ஏ என்று கதைக்கலாம். ஏற்கனவே பார்த்துனாங்க. அது பி வந்து அந்த இயங்குகிற சுருள் வந்து, அதாவது ஆடலோட்ட மின்னோட்டம் காரணமாக உருவாகிற வார பாயம். அப்போ ஏரியா வந்து அந்த கோயிலின் ஏரியா, இதுதான் அந்த ஏரியா. சரியா? செகண்டரி கோயில் ஒரு ஏரியா கொண்டு இருக்குதானே, அதான் இந்த ஏரியா. அப்போ இப்படி எத்தனை சுருள்கள் காணப்பட போது? ஒரு சுருளில் தூண்டப்படுற பிஏன்னு சொல்லலாம். அப்போ இப்படி எத்தனை என்எஸ் காணப்படுது. அப்போ என்எஸ் என்எஸ் சுற்றுகளின் எண்ணிக்கை என்எஸ் ஆக அமையும். அப்போ இதுதான் நாங்கள் சொல்லலாம் சுருளினூடான காந்தப்பாய மாற்றம் என்று சொல்லலாம். அப்போ தூண்டு தூண்டப்பட்ட மின்னியக்க விசை என்னென்று வரப்போகுது? அதை நான் இஎஸ் என்று போட்டேன் என்று சொன்னால், ஏற்கனவே பார்த்தாங்க தூண்டப்பட்ட மின்னியக்க விசைக்கு டி பை ஓவர் டிடி தான் தூண்டப்பட்ட மின்னியக்க விசைக்குரிய கோவை. அப்போ நாங்கள் அதை எழுதினோம் என்றால் என்எஸ் இன்டு ஏ இன்டு இதுதான் மாறப்போகுது டிபி ஓவர் டிடி. நிறுவல் தேவையில்லை, பயோகாரணம் இருக்கிறீங்க. இது மாற்றத்துக்காண்டி தான் இந்த டி அதை அதில் பாவிக்கிறோம், குழம்ப வேண்டாம். காந்தப்பாயம் மாறிக்கொண்டு இருக்க போகுது N S into D B over D T N. அப்போ நாங்கள் ஏற்கனவே பார்த்த நாங்கள் இந்த முதற்சுற்றில் உருவாகிற மாற்றம் சரிதானே? முதற்சுற்று தான் ஆடலோட்டத்தை பிரயோகிக்கிறோம், சரிதானே? அது துணை சுற்றில் ஒரு காந்த மாயத்தை ஏற்படுத்துது. இதில் ஒரு வார காந்த பாயம், இதில் ஒரு காந்த மாற்ற மாயத்தை ஏற்படுத்துது. இதில் மாற்றம் காரணமாக இதில் ஒரு மின்னியக்க விசை உருவாகுது. அது விளங்கு. அப்ப இதுல மின்னியக்க விசை உருவாகிச்சு என்று சொன்னால் இந்த மின்னியக்க விசை காரணமாக இதில் இப்போ ஒரு மின்னோட்டம் ஒன்று உருவாக போகுது. துணை சுற்றில் ஒரு மின்னோட்டம் ஒன்று உருவாகும். அது கிளியரா எல்லாருக்கும் விளங்கும் தானே? மின்னியக்க விசை வந்தால் மின்னோட்டம் ஒன்று உருவாகும். அப்ப அந்த மின்னோட்டம் என்ன செய்ய போகுதுன்னா திருப்ப எதிராக இங்கே ஒரு பாய மாற்றத்தை ஏற்படுத்தும்.
விளங்குதோ? அந்த மின்னோட்டம் எதிராக இங்கே ஒரு பாந்த மா மாற்ற எதிர் உருவாக்க போகுது. அப்போ திருப்ப என்ன நடக்க போகுது? இங்கே ஒரு மின்னியக்க விசை தூண்டப்பட போகுது. அது இங்கே அப்ளை பண்ணப்பட்ட மின்னியக்க விசைக்கு என்ன வேறு, அதாவது நாங்கள் வழங்கப்பட்ட வலுவுக்கு சமனாக அமைய போகுது. சரிதானே? அப்போ அதை நாங்கள் திருப்பவர்கள் என்று சொன்னால் இந்த ஒரு பாயமாற்றம் முதற்சுற்றில் ஓர் எதிர் மின்னியக்க விசையை தோற்றி, இது முதற்சுற்றில் பிரயோகித்த ஆடலோட்ட மின்னியக்க விசை இபிக்கு சமனாகும். அப்போ நாங்கள் திருப்ப இபியை எழுதினோம்னா இப்படி எழுதி கொள்வோம். இபி சமன் N P into A into D B over D T என்று எழுதிக்கொள்வோம். சரிதானே? அப்போ இதிலேருந்து தான் எங்களுக்கு இந்த கோவை வருது. இதுதான் எங்களுக்கு தேவை, இந்த முடிவு தான் எங்களுக்கு தேவை, இந்த கோவை இந்த முடிவு. அப்போ இந்த கோவை வருது, இதைத்தான் நாங்கள் கணக்குகளுக்கு எல்லாம் பாவிக்க வேண்டி வரும். ஒண்டி ஒன்றால் பிரிச்சிங்க என்றால் இஎஸ் ஓவர் இபி சமன் என்ன வரப்போகுது? என்எஸ் ஓவர் என்பி என்று. அப்போ இதிலேருந்து இந்த கோவையை நாங்கள் ஞாபகப்படுத்தி இதிலேருந்து மாற்றிகள பிரிவை பார்க்குறோம். அதாவது இஎஸ் சமன் N S over N P into E P என்று சொல்றோம். சரிதானே? அப்போ இதில் இந்த முடிவை நாங்கள் அமைக்கிறோம் எப்படி என்று சொன்னால், இந்த படிகூட்டு மாற்றி என்று நாங்கள் அப்போ ஏற்கனவே எடுத்தது இஎஸ் சமன் செகண்டரி கோயில் உருவாகிற மின்னியக்க விசை இஎஸ் சமன் N S over N P into E P என்று பார்க்கிறோம். இப்போ இதில் தெளிவாக விளங்கிக்கணும். இஎஸ் என்றது செகண்டரி, அதாவது துணை சுற்றில் உருவான மின்னியக்க விசை. அந்த துணை சுற்றில் உருவாகிற மின்னியக்க விசை, இது முதல் சுற்று, இது துணை சுற்று. அப்போ இந்த துணை சுற்றில் உருவாகிற மின்னியக்க விசையை வச்சு தான் நாங்கள் கதைக்கிறோம். என்னென்றால், அதாவது இந்த என்எஸ் கிரேட்டர் தேன் என்பி என்று சொன்னால், என்எஸ் கிரேட்டர் தேன் என்பி என்று சொன்னால் என்ன நடக்கும்?
அப்போ துணை சுற்றிலுள்ள சுருள்களின் எண்ணிக்கை முதற் சுற்றிலுள்ள சுருள்களின் எண்ணிக்கையை விட கூடவாக இருந்ததுன்னா என்ன நடக்கும்? என்ன நடக்கும் பார்த்தீங்களா? இங்கே பாருங்க, என்ன நடக்கும்? இஎஸ் பெரிது இபியாக அமையும். இதில் பிரதேசத்தை பார்த்தா தெரியும். அப்போ என்ன நடக்கும்? எங்களுக்கு இந்த துணை சுற்றிலே இருக்கிற மின்னியக்க விசை கூடவாக அமையப்போகுது. இதைத்தான் நாங்கள் படிகூட்டு மாற்றி ஸ்டெப் அப் டிரான்ஸ்ஃபார்மர் என்று சொல்லுவோம். இப்போ துணை சுற்றை வச்சு தான் கதைக்கிறோம். துணை சுற்றில் இங்கே அழுத்த வேறுபாடு என்ன செய்திருக்குமெண்டா அதிகரிச்சிருக்கு. முதல் சுற்றில் இங்கே வழங்கப்பட்டதிலும் பார்க்க இங்கே அதிகரிச்சிருக்கு. விளங்குதோ? அப்போ இங்கே அதிகரிச்சிருக்கு என்று சொன்னால் எங்களுக்கு அழுத்த வேறுபாடு அதிகரிக்கணும், நாங்கள் படிகூட்டு மாற்றி என்று பார்க்கிறோம். அடுத்தது படிகுறை மாற்றி. அப்போ படிகுறை மாற்றி என்று என்ன நினைத்திருக்கணும், உங்களுக்கு விளங்கி இருக்கணும். இந்த முதல் சுற்றில் இருக்கிறது வந்து இந்த துணை சுற்றிலும் பார்க்க கூட வந்தால் தான் இது நடக்கலாம். அப்போ இஎஸ் வந்து அப்போ நாங்கள் இதை எழுதத்த வேண்டாம், இதுக்கு ஒரு கோவை என்எஸ் லெஸ் தேன் என்பிஆர். அப்போ இந்த நேரத்தில் என்ன நடக்க போகுது? இஎஸ் படிகுறைக்கு இஎஸ் சிறிது இபி என்று வரும். விளங்குதோ? அப்போ இதில் விளங்குதோ? இதில் அப்போ இது ரெண்டு நிலைமையே நீங்கள் தெளிவாக எடுத்துக்கொள்ளணும். படிகூட்டு மாற்றி படிகுறை மாற்றி, சரிதானே? இது ரெண்டும் உங்களுக்கு தெளிவாக தெரிஞ்சிருக்கணும். அப்போ இந்த சுருளை பார்த்து இங்காலி பக்கம் சுருள் கூடவாக இருந்தால் அது படிகூட்டு மாற்றி என்றும், துணை சுற்றில சுருளை எண்ணிக்கை குறைவாக வந்தால் அதே படிகுறை மாற்றி என்றும் பார்க்கிறோம். இந்த படிகூட்டு மாற்றி படிகுறை மாற்றி தேவைக்கேற்ற மாதிரி பயன்படுத்தப்படுகிறது. உதாரணத்துக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ ரேடியோக்குள்ளே இருக்கிற மாற்றி வந்து படிகுறை மாற்றியாக இருக்கும். சரியா? இருநூற்றி நாற்பது வோல்ட் அழுத்த ஒரு வால்ட்டை பன்னெண்டு வோல்ட்டுக்கு மாற்றும். இப்போ உதாரணத்துக்கு ரேடியோ பார்த்தீங்கன்னா பேட்டரியிலையும் பாடுற ரேடியோ இருக்குது, நேரடியாக மெயின் கரண்ட்டில் பாடுற ரேடியோவும் இருக்குது. அந்த ரேடியோக்குள்ளே பார்த்தோம்னு சொன்னால் ஒரு மாற்றியின் வடிவங்கள் காணப்படும். நான் அதை காட்டுறேன் உங்களுக்கு படத்தில் எப்படி மாற்றி வேலை செய்யுதுன்ட்டு. பொதுவாக நாங்கள் இந்த மாற்றிகளை இந்த ஆடலோட்ட மின்னோட்டம், அதாவது எங்களுக்கு வார பவர் சப்ளை ஸ்ட்ரீட் லைட் வார பவர் சப்ளையில் இந்த ரோட்டுகளில் கன டிரான்ஸ்ஃபார்மர்கள் காணப்படும். அப்போ அதுகள் வந்து வெவ்வேறு நிலைமையில் காணப்படும். ஒன்று வந்து இப்போ தொலைவிலேருந்து வரைக்க முதல் படி கூட்டு மாற்றிய வச்சு மின்னோட்டத்தை அனுப்பிக்கணும். சரிதானே? மின்னோட்டத்தை அனுப்பிடணும், அழுத்த வேறுபாட்டை கூட்டி அது ஏன்னு பிறகு பார்ப்போம் இன்னொரு நிலைமையில. அப்போ அந்த மின்னோட்டம் வந்து பேருந்து இங்கால வந்து ஊர்களுக்கு வரைக்க பெரிய வெளிகளுக்கு வரைக்கும் பெரிய படிகூட்டு அழுத்த வேறுபாட்டை கூடின மாற்றிகள் பயன்படுத்தப்படும். பேருந்து வந்து ஊர்மனைக்குள்ள வரைக்க பேருந்து அங்கே சிறிய சிறிய மாற்றிகள் காணப்படும். அது இந்த பெரிய பெரிய அழுத்த வேறுபாடு என்ன செய்யுமெண்டா குறைக்கும். சரி, அப்போ அங்கே படிகுறை மாற்றிகள் பயன்படுத்தப்படும். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், உங்களோட வீடுகளுக்கிட்ட ஒரு குறிக்கப்பட்ட வீடுகளுக்கு ஒரு சிறிய ஒரு மாற்றி ஒன்று இருக்கு. சரி, அது அழுத்த வேறுபாட்டை குறைச்சிருக்கு. சரி, அப்போ லக்ஸபானாலேருந்து இப்போ எங்களுக்கு கரண்ட் வருது. அப்போ அங்கே வரைக்க எங்களுக்கு தொலைவிலேருந்து வரைக்க மாற்றிகள் பயன்படுத்தப்படும். சரி, வெவ்வேறு மாற்றிகள் பயன்படுத்தப்படும். அப்போ அதை கவனித்து கொள்ளணும். அப்போ மாற்றி என்னத்துக்கு பயன்படுத்தும். அப்போ இதில் இன்னொரு சமன்பாடும் இருக்குது. இந்த முதல் சுற்றினூடான மின்னோட்டத்தை நாங்கள் ஐபி என்று வச்சோம் என்று சொன்னோம். பிரைமரி என்றபடியாக ஐபி என்று வைக்கிறோமே. துணை சுற்றினுடான மின்னோட்டம் IS என்று வச்சோம் என்று சொன்னால் இந்த வழங்கப்பட்ட வலு என்னவா இருக்கும்? இபி தானே நாங்கள் முதல் சுற்று பிரயோகிக்கப்பட்ட அழுத்த வேறுபாடே இருக்க போகுது. அப்போ இபி இன்டு ஐபியாக அமைப்பு. இதுதான் முதல் சுற்றுக்கு வழங்கப்பட்ட வலுவாக இருக்கு. இப்போ இங்கே வழங்கப்பட்ட வலு, சப்ளை பண்ணப்பட்ட வலு இபி இன்டு ஐபி. துணை சுற்றில் பெறப்பட்ட வலு அது செகண்டரி என்னுடைய இஎஸ் என்று போடுறோம் இன்டு IS. அப்போ நாங்கள் சொல்கிறோம், இப்போ நார்மலாக இலட்சிய மாற்றி என்று நாங்கள் பாவிக்கிறது இலட்சிய மாற்றி என்று சொல்கிறோம். கணக்களுக்கு முழுக்க இதுதான் பாவிக்கிறோம், இலட்சிய மாற்றி என்று. அப்போ அந்த இலட்சிய மாற்றி இந்த வலுவை புறக்கணிக்கத்தக்கதாக நாங்கள் கதைச்சுக்கொள்ளும். அப்போ வலு இழப்பு இல்லை. ஆகவே இபி இன்டு ஐபி சமன் இஎஸ் இன்டு IS என்று சொல்கிறோம். வாங்க, அப்போ இதுலேருந்து ஒரு சமன்பாட்டை நாங்கள் அமைச்சுக்கொள்கிறோம். அதே மாதிரி இபி ஓவர் அதில் இஎஸ் ஓவர் அதுக்கு மேலே டச்ச மாதிரி அதே மாதிரி வச்சுக்கொள்ளலாம். இஎஸ் ஓவர் இபி சமன் ஐபி ஓவர் IS. இந்த ரெண்டு சமன்பாட்டையும் தான் நீங்கள் யூஸ் பண்ண போகிறீங்க நடுகள் எல்லா கணக்குகளும் எல்லா கணக்கையும் எடுத்து காட்டுவாங்க பாஸ் பேப்பரில் அந்த கணக்கு எல்லாத்தையும். இந்த ரெண்டு கேள்வி க சமன்பாட்டையும் தான் நீங்கள் பயன்படுத்த போகிறீங்க. அப்போ ரெண்டு சமன்பாட்டையும் தெளிவாக தெரிஞ்சிருந்தால் காணும். மற்றபடி இந்த நிறுவல் ஒன்றுமே தேவையில்லை. இப்போ எங்களுக்கு நிறுவல் பற்றி அதை பற்றி பிரச்சனையே இல்லை. நீங்கள் இந்த சமன்பாடு ரெண்டையும் ஞாபகத்தில் வச்சிருந்தா காணும். எப்படி இதை நாங்கள் கணக்குக்கு பிரிவிப்போம்ன்றதை பார்ப்போம். இப்போ நிலைமாற்றிய டிரெக்டாக இப்படி வேலை செய்தன்ற ஒரு ஒரு வீடியோ கிளிப் ஒன்றை நாங்கள் இப்போ பார்ப்போம். ரைட், இங்கே நீங்கள் நேரடியாக மாற்றிய உண்மையாக நீங்கள் டிரான்ஸ்ஃபார்மரை பற்றி பார்க்க இந்த டிரான்ஸ்ஃபார்மர் வந்து இப்படி நாங்கள் இப்போ உங்களுக்கு இப்போ காட்டினாங்கள் இப்படி தான் காட்டினாங்கள் என்ன இதில் ஒரு முதல் சுற்று சுற்றப்பட்டு இதில் துணை சுற்று இருக்குதுன்னு தான் காட்டுறோம். இதில் துணை சுற்று இருக்கு. ஆனால் உண்மையான டிரான்ஸ்ஃபார்மரில் இந்த ரெண்டு கோயிலுமே ஒன்றாக தான் சுற்றப்பட்டது. சரியோ? இப்போ நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த உண்மையான டிரான்ஸ்ஃபார்மரில் இந்த இடத்துல தான் முதற் சுற்றும் துணை சுற்றும் ஒன்றுக்கு மேல் ஒன்றாக சுற்றப்பட்டிருக்கு. அது நேரடியாக பார்த்தாக்களா இருந்தால் பாருங்க. அப்போ முதல் சுற்றும் அதே கோயிலுக்கு மேலே மற்ற கோயிலும் தொடப்பட்டு எல்லாம் கவர்ட் கோயில்கள். அப்போ அதால் பிரச்சனை இல்லை. அப்போ ரெண்டு கோயில்களுமே ஒன்றுக்கு மேல் ஒன்றாக தான் சுற்றப்பட்டிருக்கு. அப்போ இங்கே அதான் நடக்கு. நாங்கள் இலகுவாக விளங்கப்படுத்துறது தான் இப்படி காட்டுறோம். சரிதான், இலகுவாக விளங்கப்படுத்துறது தான் இப்படி முதல் சுற்றப்புறம்பா துணை சுற்றப்புறம்பா. ஆனால் ரெண்டு சுற்றுகளுமே ஒன்றாக தான் இணைக்கப்பட்டிருக்கும். இதில் மின்னோட்டம் வழங்கப்படும், மற்றதால் மின்னோட்டம் எடுக்கப்படுது. மற்றது இதில் அந்த டிரான்ஸ்ஃபார்மரை பார்க்க அது கூட ஒரு முறை கேள்வியாக வந்தது. நான் நினைக்கிறேன் எயிட்டி நைனில் ஸ்ட்ரக்சரில் வந்தது. அதுக்கு ஒரு ஒரு காலமும் இல்லை, ஒரு காலம் ஸ்ட்ரக்சரில் கூட இல்லை. எயிட்டி நைனில் தனியாக ஸ்ட்ரக்சர் வந்தது. யாராவது நீங்கள் பழைய பாஸ் பேப்பர் வச்சிருக்கிறார்கள் எடுத்து பார்க்கலாம். அதில் உங்களை நீங்கள் நான் டிரெக்டாக நேரடியாக டிரான்ஸ்ஃபார்மர் வியூவை காட்டிக்கு ஒரு ட்ரம் மாதிரி கொண்டு கிடந்தது. சரிதானே? அதுக்குள்ளே அந்த டிரான்ஸ்ஃபார்மருக்கு ஒயில் விடுறோம் என்ன, சரிதானே? அந்த டிரான்ஸ்ஃபார்மருக்கு ஒயில் விடுறோம். ஏனென்றா இந்த டிரான்ஸ்ஃபார்மர் ஹீட்டாக போகுது. அப்போ அதை கூல் பண்ணுறதுக்காக வேண்டி இந்த ஒயிலை நாங்கள் இதுக்குள்ளே விட்டுக்கொள்கிறோம். அப்போ இந்த ஒயிலின் அப்படி கூட கேள்வி வந்த அந்த ஸ்ட்ரக்சர் பேப்பரில் இந்த ஒயிலின் தன்வெப்ப கொள்ளளவு எப்படி அமையும்? ஒயிலின் தன்வெப்ப கொள்ளளவு பெரிதாக இருக்கும். ஏன்? அப்போ தான் நிறைய வெப்பத்தை அது உறிஞ்சின பிறகு தான் அதன் வெப்பநிலை மாற்றம் பெறும். சரி, அதை கூட கேள்வி கேட்டுங்க. அந்த டிரான்ஸ்ஃபார்மருக்கு விடுற ஒயிலின் தன்வெப்ப கொள்ளளவு எப்படி அமையணும். சரியோ? அப்போ இந்த டிரான்ஸ்ஃபார்மர் தன்வெப்ப கொள்ளளவு அந்த அதுக்கப்புறம் ஒயிலின் தன்வெப்ப கொள்ளளவு பெருசாக அமையணும். பெருசாக அமைஞ்சதுன்னு சொன்னால் தான் எங்களுக்கு டிரான்ஸ்ஃபார்மர் ஹீட்டாக போகக்க எங்களுக்கு என்ன நடக்கும்? இந்த ஒயில் வந்து அந்த வெப்பத்தை உறிஞ்சி அதன் வெப்பநிலை மாற்றம் சிறிதாக அமையும். அதை விட இந்த டிரான்ஸ்ஃபார்மர் நான் அதை சொன்னேன் என்றால் இப்படி இப்படித்தான் அடுக்கப்பட்டிருக்கும். அடுத்த கீழே இப்படி இருக்கும். ஏன்? அதுக்கு தான் நாங்கள் இங்கே பார்க்குறோம். இதெல்லாம் ஒவ்வொரு ஸ்லைட் ஸ்லைடாக. அப்போ இது ஒரு ஸ்லைட் நாங்கள் இப்படி ஒன்று கிடக்கும். இதுக்கு மேலே இன்னொன்று இப்படி ஒட்டப்படும். இப்போ இது ஒவ்வொன்றுமே அடுத்தது இப்படி ஒன்று ஒட்டப்படும். அல்ல இதில் பாதியாக செய்திருப்பேன் சில வேளையில் அப்படின்னு நடக்கிறது. இது இதுக்கு மேலே ஒட்டப்படும். எப்படி நீங்கள் இந்த பிஸ்கட் பெட்டியை எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பிஸ்கட் இப்படி வட்டம் வட்டமாக ஒரு பேக்குக்கு கிடக்குது, அதெல்லாம் சேர்ந்தான் ஒரு ரோல் மாதிரி அப்படி. அதை போலாம் இதுகளெல்லாம் ஒன்று ஒன்று ஒட்டப்பட்டிருக்கு. அப்போ இது என்னது தவிர்க்கிற, இதுகளுக்குள்ள சுழிப்போட்டம் உருவாகிறத தவிர்க்கிறது. அப்போ இது வேறு இந்த கிலோம் இந்த கிலோம் அல்லாட்டி ஒரே குத்தியாக இப்படியே செய்து விட்டோம் என்று சொன்னால், ஒரே குத்தியாக செய்து விட்டோம் என்று சொன்னால் இதுக்குள்ள என்ன நடக்கும், ஒரு சுழிப்போட்டம் ஒன்று ஏற்படும். அது இந்த கோயில்களை என்ன செய்து விட்டுடும், எரிக்க விட்டுடும். அப்போ அதுக்காண்டி தான் இப்படி ஒரு கீழங்கீழமாக செய்யப்பட்டு அவையில் ஆக்சைட் படையால் அதாவது லெமினேட் பண்ணப்பட்டு, இப்படி நாங்கள் லெமினேஷன் சொல்கிறோம் தானே, எங்கள் பேப்பரை லெமினேட் பண்ணுறோம், அதை போல் ஆக்சைட் படையால் லெமினேட் பண்ணி பேந்து பேந்து ஒட்டி ஒட்டி கொண்டு போயினோம் இப்படி. சரி, அப்போ இதுக்குள்ளே வார சுழிப்போட்டங்கள் எல்லாம் தவிர்க்கப்படும். இதுக்குள்ள வார சுழிப்போட்டங்கள் எல்லாம் தவிர்க்கும். ஏன் காந்தப்பாய மாற்றம் ஒன்று ஏற்பட்டு கொண்டு இருக்கு. இப்போ காந்தப்பாய மாற்றம் ஒன்று ஏற்பட்டுதான்டா லோக தட்டங்கள்ல என்ன நடக்கும், ஒரு சுழிப்போட்டங்கள் உருவாப்பாம். அதை ஏற்கனவே நான் உங்களுக்கு காட்டினேன். காந்தப்பாய மாற்றம் வந்தோடனே ஒரு லோக தட்டமாக அமைஞ்சிட்டுன்னு சொன்னால் அதுக்குள்ள ஒரு சுழிப்போட்டம் ஒன்று உருவாகும். அப்போ இதுக்காண்டி தான் மோட்டர்லேயும் இந்த ஆமேச்சர் இருக்குது தான், நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். அதாவது அந்த அந்த கோயில் சுற்றப்படுது தானே இந்த மோட்டரில் இப்படி இப்படி தான் சுத்தப்பட்டு இருக்கும் அந்த கோயில் அந்த ஆமேச்சரில். அப்போ பார்த்தீங்கன்னா ஆமேச்சர் ஒரே ஏரியா ஒரே குத்தியாக இருக்கா, இப்படி ஒரு குட்டி மாதிரி அமையாது. நீங்கள் பார்த்துருப்பீங்க நிற்கிறேன், ஒரே குட்டி மாதிரி அமையாது. என்ன நடக்குமான்னு சொன்னால் இதையும் பார்த்தீங்கன்னா தெரியும், ஒவ்வொரு பீஸ் பீஸாக, அதாவது இப்படி ஒரு வட்ட பீஸ், பேந்து இன்னொரு வட்ட பீஸ், பேந்து இன்னொரு வட்ட பீஸ், இப்படி இப்படி பீஸ் பீஸாக எடுத்து போட்டு தான் எல்லாத்தையும் சேர்ந்து என்ன செய்வாங்க, ஒண்டா ஒட்டி இருப்பாங்க. அதுவும் திரும்ப லெமினேட் பண்ணி ஒட்டியிருப்பாங்க. ஏனென்றால் இதுக்குள்ள உருவாகிற சுழிப்போட்டத்தை தவிர்க்கிறதுக்காக. அப்போ இந்த சுழிப்போட்டம் வந்ததுன்னு சொன்னால் இந்த ஆமேச்சருக்குள்ள எங்களுக்கு என்ன நடக்கும்னு சொன்னால் இந்த சுற்றி இருக்கிற கோயிலை எரிக்கும். இதுக்குள்ள உருவாகிற சுழிப்போட்டம் என்ன செய்யும்னு சொன்னால் இந்த ஆமேச்சரை ஹீட் ஆகும். ஹீட் ஆகினோடனே இதில் சுத்த இருக்கிற கோயில் எல்லாமே என்ன செய்துவிடும், எரிஞ்சு போகும். அதான் நடக்கும். அப்போ அதுக்காண்டி தான் இந்த ஆமேச்சர்கள் எல்லாம் ஒரே பீஸ் லோகத்தில் செய்யப்படுறதில்லை, எல்லாம் வெட்டப்பட்டு ஆக்சைடு படகால மூடப்பட்டு லெமினேட் பண்ணப்பட்டு மேந்து மீண்டும் ஒட்டப்படும். சரிதானே? அப்போ இதுதான் இந்த சுழிப்போட்ட விளைவுகள் என்று சொல்கிறோம். அப்போ அந்த சுழிப்போட்ட விளைவுகளை நாங்கள் தெளிவாக இருக்கணும். ஆமேச்சர், இந்த டிரான்ஸ்ஃபார்மர், அதுகளெல்லாம் இந்த சுழிப்போட்ட விளைவுகளை தவிர்க்கிறதுக்கு என்ன முற்காப்பை மேற்கொள்கிறோம்ன்றதும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதுதானே? அப்போ இந்த டிரான்ஸ்ஃபார்மர்ல எல்லாம் இதே மாதிரி ஆமேச்சருக்கு செய்த மாதிரி தான் சிறிய சிறிய கீழங்களாக தான் இந்த டிரான்ஸ்ஃபார்மர் அந்த மெல்லிரும்பகம் ஒட்டப்பட்டிருக்கு. மெல்லிரும்பகம் வைக்கத்தான் வேணும். ஏன் மெல்லிரும்பகம் வைக்கிறோம்? ஏற்கனவே ஃபெரடேன்ற விதியில் நான் சொல்கிறேன்.
இப்படி ஒரு காயில், மற்றது துணைச்சுற்று. இதுதான் முதல் துவங்கினாங்க. இப்போ இது வழியிலே இருந்தாலும் இங்கே ஒரு காந்தப்பாய மாற்றத்தை ஏற்படுத்திக்க இதில் மின்னோட்டம் தூண்டப்படும், அது பிரச்சனை இல்லை. இதில் மின்னோட்டம் தூண்டப்படும், இது வழியாக இருந்தால். ஆனால் நாங்கள் மெல்லிரும்பகத்தை இப்படி வச்சு விட்டோம் என்று சொன்னால் தூண்டப்படுறது கூடவே இருக்கும். ஏன் இங்கே ஒரு காந்தம் போய் வாரத்துக்கு ஒரு ஊடகம் வந்தது, இதுதானே. அப்போ அந்த வழியில் போகிற லொஸ்டா போகிறதும் பார்க்க ஊடகத்தில் காந்தப்பாயம் லொஸ்டா போகிறது குறைவாக இருக்கும். ஆகவே எங்களுக்கு ஈஸியாக போகும். அதுக்காக வேண்டி தான் நாங்கள் இங்கே எல்லாம் பாவிக்கிறோம். இல்லை சும்மா கோயிலை வச்சு விடலாம், இப்படி கோயிலை வச்சு போட்டு இப்படியும் கோயிலை வச்சு விட்டால் சரி. ஆனால் அங்கே காந்தப்பாயம் இழப்பு ஏற்படும் கூட. அப்போ இதுக்காக வேண்டி தான் நாங்கள் மெல்லிரும்பகத்தை வைக்கிறோம். விளங்குதோ? மெல்லிரும்பகத்தை வச்சா அப்போ அந்த பிரச்சனை வருது, என்ன சுழி போட்ட பிரச்சனை வருது. இப்போ அதை தவிர்க்கிறதுக்காக வேண்டி தான் கீழம் கீழமாக வெட்டி போட்டுவிட்டுரும். அப்போ நேரடி டிரான்ஸ்ஃபார்மர் உங்களுக்கு இப்படித்தான் அமைஞ்சிருக்கும். நான் அந்த கேள்வியை அடுத்த வகுப்பில் நான் உங்களுக்கு போடுறேன். இந்த டிரான்ஸ்ஃபார்மர் கேள்வியை எயிட்டி நைனில் வந்த ஸ்ட்ரக்சர் கேள்வியை அதை இருக்க பார்ப்போம். ஓ அப்போ இங்கே இந்த இந்த அதாவது ஆமேச்சர் கரண்டில் இந்த சுழி போட்ட விளைவை நாங்கள் பார்க்குறோம். ஆமேச்சரில் சுழலும் போது தான் சுழற்சியால் நான் சொன்ன மாதிரி அதனுள்ள ஒரு மின்னோட்டம் தூண்டப்படும். இப்படி கிராஸ் செக்ஷன் இப்படி கீர்ணம்ண்டா இப்படி தூண்டப்படும். இந்த ஆமேச்சர் சுழற்சி இருக்கும். இந்த இந்த தூண்டுற மின்னோட்டம் என்ன செய்யுமெண்டா, இப்போ ஆமேச்சர் சுழந்துன்னு சொன்னால் எப்பவும் தூண்டப்பட்ட மின்னோட்டம் என்ன செய்யும், அதை உருவாகிற மாற்றத்தை எதிர்க்கும். அப்போ இந்த சுழற்சியை எதிர்க்கும். அப்போ என்ன நடக்க போகுது, விளைவாக இதில் ஒரு ஹீட் ஒன்று உருவாகும். சரியா? அப்போ இந்த தூண்டல் மின்னோட்டத்தால் இந்த ஆமேச்சரில் ஒரு ஹீட் ஒன்று உருவாக போகுது. இந்த உருவாகிற ஹீட் வந்து இந்த செவ்வாய் சுருளை என்ன செய்யும், எரித்து பாதிப்படைய செய்யும். அப்போ இதை தவிர்க்கத்தான் நான் விளங்கப்படுத்த மாதிரி இப்போ ஒரு கீழங்கீழமாக இப்படி இப்படி ஸ்லைட் ஸ்லைடாக வெட்டி நாங்கள் லேமினேட் பண்ணி போட்டு ஆமேச்சர் ஒட்டி வச்சிருக்கோம்.